ஒன்று சாமுவேலின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். கர்த்தர் ஆசாரியனாகிய ஏலியிடத்திலே ஒரு கேள்வியை கேட்கிறார். நீ என்னை பார்க்கிலும் உன் குமாரரை மதிப்பானேன்? எப்போ இந்த கேள்வியை கேட்டார்? இதில் ரெண்டு பேரை பார்த்து ஆண்டவர் திருத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒன்று, ஏலியின் குமாரர்கள், அவங்க ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறாங்க. இரண்டு, அந்த பிள்ளைகளுடைய தகப்பனாகிய ஏலி அவரும் தப்பு பண்ணியிருக்கிறார். ரெண்டு பேருடைய தவறை குறித்து தான் இந்த கேள்வியை ஆண்டவர் கேட்கிறார். ஏலி என்னும் ஆசாரியன் இஸ்ரவேலருக்கு ஆசாரியன், நியாயாதிபதிகளின் காலத்து கடைசியில் அவர் வரார். அவருக்கு ரெண்டு குமாரர்கள், ஓப்னி, பினேகாஸ். இந்த இரண்டு பேரும் பேலியாளின் மக்களாய் இருந்தார்கள் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது. பல இடங்களில் இந்த வார்த்தையை நீங்கள் பார்க்கலாம், பேலியாளின் மனுஷன், பேலியாளின் மக்கள் என்று. இதற்கு சரியான ஒரு பொருள் என்னவென்றால் கீழ்த்தரமானவர்கள் என்று அர்த்தம். அவ்வளோதான். கீழ்த்தரமானவர்கள், நல்லவர்கள் அல்ல. இந்த ஏலியின் குமாரர்கள் அநியாயமான காரியங்களை ஆசரிப்பு கூடார வாசலிலே செய்தார்கள். அவர்களும் ஆசாரியர்கள் தான். கர்த்தருடைய ஆசாரியர்களாக இருந்தும் கர்த்தரை அறியாதவர்களாக இருந்தார்கள். ஆகவேதான் தேவனாகிய கர்த்தர் குற்றம் சாட்டுகிறார் ஏலியை பார்த்து, ஆசாரியனை பார்த்து, நீ என்னை விட உன்னுடைய பிள்ளைகளை நேசிக்கிறாய், நீ என்னை பார்க்கிலும் ஏன் உன்னுடைய பிள்ளைகளை நேசிக்கிறாய்? அப்படி நேசித்ததுனால என்ன தப்பு? பிள்ளைகளை நேசிக்கிறதுலேயும் ஒரு தவறு இருக்கிறதா? தவறு இருக்கிறது. தேவனுக்கு மேலாய் பிள்ளைகளையும் நேசிக்கக்கூடாது. தேவனுக்கு அடுத்தபடியாகத்தான் எல்லாரிடத்திலும் நேசம் வைக்க வேண்டும். ஏலி என்னும் ஆசாரியன் எப்படி தேவனுக்கு மேலாக பிள்ளைகளை நேசித்தார் என்று பார்க்கிறீர்களா? அங்கே பாருங்க, ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கின்றன. இந்த ஏலி என்னும் ஆசாரியனுடைய ஓப்னி பினேகாஸ் என்னும் இரண்டு பிள்ளைகளும் செய்த தவறுகள் என்ன தெரியுமா? அவர்கள் ஆசாரிய பணி செய்தபடியினால் பலி செலுத்த மக்கள் காளைகளை ஆடுகளை இறைச்செல்லாம் கொண்டு வருவாங்க. அதை கொண்டு வந்து பலி செலுத்துகின்ற நாளில் முதல்ல பலி செலுத்திவிட்டு அதனுடைய ஒரு பங்கு ஆசாரியனுக்கு கொடுப்பார்கள். ஆனால் இந்த ஓப்னி பினேகாஸ் என்ன பண்ணுவாங்க, பலி செலுத்துறதுக்கு முன்னாலேயே அவனுடைய ஆட்கள்லாம் வந்து மூன்று கூறான ஒரு ஆயுதத்தை கொண்டு வந்து அந்த இறைச்சியை குத்தி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. என்னுடைய ஆசாரியனுக்கு பொறிக்கிறதுக்கு இறைச்சதா என்று கேட்டு வாங்கி கொண்டு போய் விடுவார்களாம். உணவு பிரியர்களாக இருந்தார்கள்.
பலிப்பொருளை மக்கள் வெறுக்கும் அளவுக்கு அவர்கள் நடந்து கொண்டார்கள். பலிப்பொருளை அவர்கள் மரியாதையாக நடத்தவில்லை, அதிலே நேர்மையாக இருக்கவில்லை. அந்த காலத்தில் பலிப்பொருள் என்றால் ஆடு மாடுகளை பலி கொண்டு வருவாங்க. இந்த காலத்தில் பலிப்பொருள் அல்லது காணிக்கை பொருள் என்றால் என்ன? ஆலயத்தில் காணிக்கை கொண்டு வரோம்னா அதானே கர்த்தருடைய காணிக்கை. அப்போ கர்த்தருடைய ஊழியர்கள் அந்த கர்த்தருடைய காணிக்கையில் ரொம்ப நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம். கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் என்று சொன்னால் உடனே என்னையே பார்க்காதீங்க, நீங்களும் ஊழியக்காரங்க தான். செக்ரட்டரி உண்டு, ட்ரெஷரர் உண்டு, அக்கௌண்டன்ட் உண்டு, டீக்கன்மார் உண்டு, சண்டே ஸ்கூல் உண்டு, பெண்கள் சங்கம் உண்டு, பாடகர் குழு உண்டு. இவங்க எல்லாரும் விசுவாசிகள் உண்டு, எல்லாரும் ஊழியக்காரர்கள் தான். எல்லார் கையிலையும் ஆண்டவர் பொறுப்பை கொடுத்துருக்கிறாரா இல்லையா? கொடுத்துருக்கிறார். எல்லார் கையிலையும் கர்த்தருடைய காணிக்கை பொருளும் வருகிறது. இதிலே நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு நேர்மையாக இருக்கிறோம், உண்மையாக இருக்கிறோம் என்று ஆண்டவர் பார்க்கிறார். உலகத்தில் ரெண்டு எஜமான்கள் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து குறிப்பிட்டது சாத்தானையும் தேவனையும் அல்ல, வேற யாரையெல்லாம்? உலகப் பொருளையும் தேவனையும். மனிதர்கள் உலகப் பொருளுக்கு அடிமையாகி போனால் பல தீமைகளிலே விழுந்து விடுகிறார்கள். இன்றைக்கு நீங்கள் அநேக ஊழியக்காரர்களை பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் எல்லாரும் நல்லா இருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் வசதியெல்லாம் வந்துட்டுன்னு வைங்க, பொருள் நிறைய வர ஆரம்பிச்சிட்டானாக்கா அவர்களுடைய குணமெல்லாம் மாறி போகும். இது ரொம்ப ஆபத்தான ஒரு அடையாளம். ஆகவே ஊழியக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு இடம் எதுவென்றால் காணிக்கை பணம். ஏலி என்னும் ஆசாரியனுடைய பிள்ளைகளாகிய ஓப்னி பினெகாஸ் பலிப்பொருளை உதாசீனம் செய்தார்கள். இரண்டாவதாக ஒன்று சாமுவேலின் புத்தகம் இரண்டாம் அதிகாரத்தின் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆகிய வசனங்களை வாசித்தால், அவர்கள் ஆசரிப்பு கூடார வாசலிலே வேலை செய்து வந்த பெண்களோடு தவறாக நடந்து கொண்டார்கள். ஒழுக்கமில்லாதவர்களாக இருந்தார்கள். ஒழுக்கமற்ற ஊழியம். ஒரு திருச்சபையாக இருந்தாலும் சரி, ஒரு சமூகமாக இருந்தாலும் சரி, ஒழுக்கம் என்பது மிக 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 முக்கியமானது அன்பானவர்களே. இது கர்த்தருடைய சமூகத்திலே மிகப்பெரிய குறையாக ஆண்டவர் கண்டார். போதிக்கிறவனே ஆகாதவனாய் போய்விட்டால், கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறவனே தவறி போய்விட்டால் மக்கள் அங்கே திருந்துவாங்க. ஆகவே அது ஒரு பெரிய சீர்கேடாக இருந்தது. மூன்றாவதாக இந்த பிள்ளைகளை பற்றி வேதம் என்ன சொல்லுகிறது? ஒன்று சாமுவேலின் புத்தகம் இரண்டாம் அதிகாரத்தின் இருபத்தி ஐந்தாம் வசனம் ஒருத்தர் வாசிங்க பார்க்கலாம். இது ஏலி தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து சொன்ன வார்த்தை. மனுஷனுக்கு விரோதமாக ஒரு மனுஷன் பாவம் செய்தால் நியாயாதிபதிகள் அதை தீர்ப்பார்கள்.
ஒருவன் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்வானே ஆகில் அவனுக்காக விண்ணப்பம் செய்யத்தக்கவன் யார் என்றான். யாரு? அப்பா. அதுக்கு பிள்ளைங்க என்ன பண்ணாங்களாம்? அவர்களோ தங்கள் தகப்பன் சொல்லை கேளாமற் போனார்கள். அப்பா அம்மாவுக்கு போதும், அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியவில்லை. ஆகவே கர்த்தர் என்ன மனசு வச்சாராம்? கர்த்தர் அவர்களை சங்கரிக்க தீர்மானித்தார், சித்தமாயிருந்தார். சங்கரிக்கன்னா கொன்று போட. பழைய ஏற்பாட்டில் ஒரு சட்டம் உண்டு, உங்களுக்கு தெரியுமா? தாய் தகப்பன் சொல்ல கேளாத ஒரு பிள்ளையை என்ன பண்ணணுமா? ஊர் பெரியவங்கள்ட்ட கொண்டு வரணுமா? கொண்டு வந்து இவன் பெருந்தீனிக்காரனாக இருக்கிறான் அப்படின்னா எப்போ பார்த்தாலும் தின்னுக்கிட்டே தான் இருப்பான், ஒரு வேலை செய்ய மாட்டான், சோம்பேறியாக இருக்கிறான், அப்பா அம்மா சொல்லை அவன் கேட்கிறதில்லை என்று அப்பா அம்மா வந்து அந்த ஊர் பெரியவங்கள்ட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதுக்கு தண்டனை என்ன தெரியுமா? அந்த பிள்ளையை ஊருக்கு வெளியே கொண்டு போய் கல்லறிந்து கொல்ல வேண்டும். இப்படி தீமையை உன் நடுவிலிருந்து விலக்குவாயாகன்னு பைபிளில் இருக்குது சட்டம் பழைய ஏற்பாட்டில். நல்ல வேளை நம்ம பழைய ஏற்பாட்டு காலத்தில் வாழலை, நம்ம இப்போ எந்த காலத்தில் வாழ்கிறோம்? புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்கிறோம். பழைய ஏற்பாட்டு காலம் நியாயப்பிரமாண காலம், புதிய ஏற்பாட்டு காலம் கிருபையின் காலம். நியாயப்பிரமாணம்னா தப்பு பண்ணால் உடனே தண்டனை. இப்போ உலகத்தில் வேறு சில நாடுகளில் இப்படி இருக்குது இப்போவும் பழைய ஏற்பாட்டு சட்டங்கள். ஆனால் கிருபையின் காலத்தில் வாழ்கிறோம். கர்த்தர் அதை பார்த்து கொள்ளுவார். கர்த்தர் பெற்றோருக்கு கீழ்ப்படியாத பிள்ளைகளை விரும்புகிறதில்லை, ஏற்க ஏற்கிறதில்லை. பிள்ளைகளுக்கு ஒரே ஒரு கட்டளை தான் உண்டு, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உனக்கு சகல நன்மையும் உண்டாயிருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பது வாக்கு தத்தம் உள்ள முதலாவது கற்பனை. ஆகவே அன்பானவர்களே, இந்த பிள்ளைகள் செய்த மாபெரும் மூன்று தவறுகள் என்ன? அவர்கள் காணிக்கை பணத்தை வீணாய் கையாடினார்கள், பலிப்பொருளை. அவர்கள் ஒழுக்கம் இல்லாதவர்களாக இருந்தார்கள். அவர்கள் தகப்பன் சொல்லை கேட்கவில்லை. இதெல்லாம் ஜனங்களை பாதித்தது, மக்களை பாதித்தது. அவர்களும் ஆசாரியர்கள் அல்லவா? அப்போ ஏலி என்ன பண்ணியிருக்கணும்?
ஏலி என்ன செய்திருக்க வேண்டும் என்றால், கடவுளுக்கு விரோதமாக வாழ்ந்து வந்த தன்னுடைய பிள்ளைகளை ஆசாரிய பணியிலிருந்து விலக்கி வைத்திருக்க வேண்டும். இந்தாப்பா நீங்கள் வராத, இந்த வேலைக்கும் உனக்கும் ஆகாது. ஊழிய வேலைக்கும் மற்ற வேலைகளுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்ன தெரியுமா? ஒரு டாக்டர் தன்னுடைய பேஷண்ட்டுக்கு போதிப்பார், புகை பிடிக்காதே, பிடிச்சா உனக்கு இந்த நோய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பக்கமாக போய் புகை பிடிக்கலாம், யாரும் அவரை கேள்வி கேட்க மாட்டாங்க. ஒரு ஆசிரியர் தன்னுடைய பிள்ளையிடத்தில் இந்த தப்பு பண்ணாத என்று சொல்லிவிட்டு அவர் அந்த பக்கம் போய் அந்த தப்பு பண்ணலாம், யாரும் பெருசாக ஒன்றும் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனால் ஊழியனுடைய நிலைமை என்ன தெரியுமா? புல்பிட்டில் வந்து நின்று கொண்டு அவன் எதை சொல்லுகிறானோ அந்த சொல்லுகிறதை அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே கடைப்பிடிக்க முயற்சியாவது செய்யணும். முயற்சியே செய்யலைன்னு வைங்க, அப்படியானால் அவன் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் ஆகாயத்தில் சிலம்பம் அடிக்கிறதாக போய்விடும். ஆகவேதான் ஏலி என்னும் ஆசாரியன் செய்திருக்க வேண்டியது என்னவென்றால், அவர் தன்னுடைய பிள்ளைகளை இந்த வேலையை விட்டு விலக்கி வைத்திருக்க வேண்டும். ஆகவே தான் தேவனாகிய கர்த்தர் ஒரு அருமையான வாசகத்தை சொல்லுகிறார் பாருங்கள். ஒன்று சாமுவேலின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனகீனப்படுவார்கள். இது ரொம்ப ஆபத்தான எச்சரிக்கையான ஒரு வாசகம். எங்களை போன்ற ஊழியக்காரர்களுக்கும் சரி, உங்களை போன்ற விசுவாசிகளுக்கும் சரி, இது மிக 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 கவனமாக கையாள வேண்டிய, கவனிக்க வேண்டிய, சிரத்தையோடு கூர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு அருமையான வசனம். அவரை கனம் பண்ணுகிறவர்களை, கர்த்தரை கனம் பண்ணுகிறவர்களை கர்த்தர் என்ன செய்வாராம்? கனம் பண்ணுவாராம். அவரை கனம் பண்ணாதவர்கள் தன்னாலேயே கனஈனப்பட்டு போவார்கள். ஏலி என்னும் ஆசாரியன் தவறு செய்தார். எப்படி என்றால், தன்னுடைய பிள்ளைகளை ஆசாரிய பணியிலிருந்து அவர் விலக்கி வைக்கவில்லை. பிள்ளைகள் தவறு செய்தார்கள், ஆசாரிய பணியை உதாசீனம் செய்தார்கள், கர்த்தருடைய பெயராலேயே கர்த்தருக்கு விரோதமாக நடந்தார்கள். ஆகவே அவருக்கு கிடைச்ச தண்டனை என்ன தெரியுமா? பெரிய தண்டனை கிடைத்தது. ஓப்னி பினெகாஸ் ஒரே நாளில் மரித்து போனார்கள். ஆசாரியனாகிய ஏலி அவருடைய ஆசனத்தில் இருந்து மல்லாக்கு விழுந்து பிடரி முறிந்து மரித்து போனார். அவருடைய வம்சத்திலே பிறகு ஆசாரியர்களே தோன்றவில்லை. அந்த அளவுக்கு ஒரு பெரிய தண்டனையை அந்த குடும்பம் பெற்றுக்கொண்டது. வேதம் நமக்கு சொல்லுகிற உபதேசம் என்ன? இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிற உபதேசம் என்ன? அவருடைய கட்டளைதான் பிரதானமானது, அவர்தான் முக்கியமானவர். ஆண்டவரை தவிர வேற யாருக்கும் ஆண்டவருக்கு மேலான இடத்தை நாம் கொடுத்து விடக்கூடாது.
மத்தேயு நற்செய்தி நூல் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தில், அந்த வசனம் பல நேரங்களில் நமக்கு கொஞ்சம் இடையூறாக இடறுதலாக இருக்கின்ற ஒரு வசனம். ஆனால் இந்த செய்தியோடு நீங்கள் இதை ஒப்பிட்டு பார்த்தால் அந்த வசனத்தின் முக்கியத்துவம் நமக்கு தெரியும். மத்தேயு நற்செய்தி நூல் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம் நான் வாசிக்கிறேன். தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. ஆண்டவரை விட அதிகமாக வேற எதையும் நாம் நேசிக்க கூடாது. ஆண்டவருக்குத்தான் முதலாவது இடம். ஆகவேதான் பிரதானமான கற்பனை என்ன சொல்லுகிறது? நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு சக்தியோடும் அன்பு செலுத்து. ஆகவே அன்பானவர்களே, நம்முடைய பிரதானமான அன்பை கர்த்தர் பேரில் வைத்தால் அதுதான் மற்றவர்களிடத்தில் அன்பு கூறுவது. கர்த்தரிடத்தில் அன்பு கூறாமல் நான் மற்றவங்கள்ட்ட அன்பு கூறுகிறேன் என்று சொன்னால் அது தவறு, அது சரியான அன்பல்ல. கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவன் தான் மற்றவர்களிடத்தில் சரியாக அன்பு கூட முடியும். ஆகவே அன்பானவர்களே, இந்த உண்மையை நாம் மனதில் வைத்துக் கொள்ளுவோம். கர்த்தருடைய பணியை அதிக கவனத்தோடு நாம் செய்ய வேண்டும். கர்த்தருக்கு கொடுக்கிற இடத்தை வேறு எவருக்கும் எதற்கும் நாம் கொடுத்து விடக்கூடாது. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் வழியாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.